தமிழ்நாட்டில் இந்த ஆண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் நடைபெற இருக்கும் நிலையில் டோக்கன் பெறுவதற்காக மாடுபிடி வீரர்கள் குவிந்திருக்கிறார்கள். இது பற்றிய விவரங்களை தருவதற்காக ஷேக் அப்துல்லா இணைகிறார். ஷேக் அப்துல்லா, மேலதிக விவரங்கள்.
தமிழ்நாட்டிலேயே அதிக வாடிவாசலை கொண்ட மாவட்டமாகவும் அதிகப்படியான ஜல்லிக்கட்டு, மஞ்சரொட்டு, வடமாடு உள்ளிட்ட போட்டிகள் நடைபெறும் மாவட்டமாகவும் புதுக்கோட்டை திகழ்கிறது. இந்நிலையில்தான் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி பகுதியில் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி தச்சங்குறிச்சியில் உள்ள விண்ணேற்பு அன்னை ஆலய புத்தாண்டு மற்றும் அந்தோனியார் பொங்கல் விழாவை முன்னிட்டு நாளை மறுநாள் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு விழாக்குழு சார்பில் இன்று அந்த போட்டியில் பங்கேற்ப பங்கேற்கும் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு டோக்கன் விநியோகிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அந்த மாடுபிடி வீரர்கள் இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக டோக்கன்களை பெற இங்கு குவிந்து வருகின்றனர். குறிப்பாக இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு இந்த தச்சங்குறிச்சியில் நடைபெறுவதால் மாடுபிடி வீரர்கள் மத்தியில் ஒரு ஆர்வமாக இந்த பகுதியில் வந்திருக்காங்க. குறிப்பாக பார்க்க போனா மதுரை, சிவகங்கை, திருச்சி, கரூர், அதுவும் இல்லாமல் புதுக்கோட்டை சுற்று வட்டார பகுதி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான மாடுபிடி வீரர்கள் இந்த பகுதியை குவிந்து டோக்கன் பெறுவதற்காக இருக்கக்கூடிய நிலையில சரியாக பத்து மணிக்கு பிறகு வருவாய்த்துறையினர் வந்து அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான விதிமுறைகள் உள்ளது என்பதை எடுத்து கூறி அந்த டோக்கன்களை இன்று விநியோகிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. குறிப்பா இவர்கள் கையில் வந்து இரண்டு புகைப்படங்கள், அதே போல் வந்து கொரோனா தடுப்பூசி போன்ற சான்று, அதே போல் ஆதார் அட்டை உள்ளிட்ட ஆவணங்களுடன் இன்று குவிந்து வரக்கூடிய நிலையில் பத்து மணிக்கு பிறகு அவர்களுக்கான அந்த போட்டியில் பங்கேற்பதற்கான டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகி உள்ளது. இதற்காக வருவாய்த்துறையினர் வருகைக்காக அவர்கள் காத்து நிற்கின்றனர். குறிப்பாக இந்த தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் எழுநூறு காளைகள் பங்கேற்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதே போல் முன்னூறு மாடுபிடி வீரர்கள் பல்வேறு சுற்றுகளாக களம் இறக்கப்படுவது பட உள்ளதாகவும் விழா குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினமே மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறையினர் உள்ளிட்டோர் வந்து இந்த பகுதியில ஆய்வு மேற்கொண்டாங்க. ஏன்னா இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கான முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருது. வாடிவாசலாக இருந்தாலும் பார்வையாளர் மாடம், அதே போல மாடு வெளியே இருக்கக்கூடிய பகுதியில தடுப்புகள் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு பகு பல்வேறு பணிகள் வந்து முழுவீச்சில் நடைபெற உள்ள நிலையில் இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டை நோக்கி வந்து ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களும் காளை வளர்ப்பவர்களும் அதே போல் மாடுபிடி வீரர்களும் காத்து நிற்கக்கூடிய நிலையில பத்து மணிக்கு பிறகு இந்த மாடுபிடி வீரர்களுக்கான டோக்கன்கள் விநியோகிக்கப்படுவதாக வந்து வருவாய்த்துறையினர் வருகைக்காக இந்த மாடுபிடி வீரர்களும் இங்கு நூற்றுக்கும் மேற்பட்டோர் குவிந்து குவிந்து வருகின்றனர்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி அப்துல்லா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.